ஏதோ ஒரு கட்டுமனைக்கு போனேன், சரியா? நான் சொல்றதை செய்துட்டியா?
செஞ்சுட்டேன்.
செஞ்சுட்டேன். நீ நினைத்த போல நான் நடத்தி கொடுத்துடணும், அதுக்கு வழி வகுக்கணும். தூது ஒண்ணு வந்திருக்கோம், வந்திருக்கான்.
ஆமாம், வந்திருக்கு.
அதே போல இன்னொரு தூது வரும்.
சரி.
இரண்டுல ஒன்னை முடிச்சு தருகிறேன், ஜெயித்து தருகிறேன், வெற்றி ஆகும். வேற என்ன கேட்கிறேன்?
அதான் ஜாதகம் நாங்கள் பார்த்து நல்லா இருக்குன்னா அவங்க ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதைத்தான் அது இல்லாத இன்னொன்னு வரும், புரியுதா?
சரி சரி
தூது வரும், அமைச்சு கொடுப்பேன். வைகாசியில இருந்து ஆணி 30க்குள்ள உறுதி ஆயிரு.
சரி
நான் சொன்னது போல உறுதி ஆனாலும் ஆவணிக்கு மேலதான் திருப்பொட்டணும்.
சரி சரி.
அமைச்சு கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம். இந்த இரண்டு பழத்துல ஒரு பழத்தை கொண்டு போய் வீட்டுல நிலவுகாலில் கட்டிடலாம். ஒரு கனியை பூஜை அறையில வைத்து என்னை நினைத்து கும்பிடு, செல்வாக்கு உண்டாகும். அமைச்சு கொடுத்துற, கவலைப்படாத.
கை வலி, தோள் வலி
கைவலி, தோல் வலி அப்படியே அன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க.
இன்னும் ரொம்ப வலிச்சுட்டே இருக்கு.
கொஞ்சம் வலிச்சுட்டே இருக்கு. முன்னத்துலேருந்து பரவாயில்லைங்க. முன்ன மாதிரி
இதை கொண்டு போய் பாதி ரெண்டா அரைஞ்சு பாதி தேய்ச்சி குளிச்சுட்டு புழிஞ்சு சாப்பிடலாம், பூர்ணமாகும்.
சரி சரி. தம்பி கவர் போட்டு.